முகத்தெல்லாம் கவனிக்கிறது இல்லை, உடலை கவனிக்கிறேன், ஆனால் முழுசாக கவனிக்கிறது இல்லை. ஏன்னா மனம் கொஞ்சம் என் பேச்சை கேட்குறதே இல்லை. நிறைய நேரங்களில் என்னுடைய மனதை நான் வந்து அடக்கி ஆள மறந்ததுனால, மனதுடைய கட்டுப்பாட்டிலே விட்டதுனால பல நேரங்களில், சில நேரங்களில் பல துன்பங்களை அனுபவிச்சுட்ருக்கேன். மனிதனுக்கு மட்டும் இல்லை, கடவுளுக்கும் கூட. நான் கடவுள் இல்லை, மனிதனுக்கு மட்டும் இல்லை, கடவுள் எல்லாருக்குமே கூட அது ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு செயல் நடக்கும். அது மூலிமா அவங்க அதுலேருந்து மீண்டு இல்லை தெளிவு பெறுவாங்க, அதை மற்றவங்களுக்கு போதிப்பாங்க. ஸோ இப்போ நம்ம Guruparamparai காலகுரு கோவில் அதன் சார்பாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் இவ்வளோ நாள் வந்து வெட்டவெளி தியானம், ஏன்னா இங்கே திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் பக்கத்தில் அதிமூர் அப்படின்ற இடத்துல வந்து வெட்டவெளி சித்தர் அப்படின்ற ஒரு ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க பல ஆண்டுகளுக்கு முன்பு. அப்படி சொல்கிறாங்க. அது என்னன்றதை நம்ம இன்னும் போய் பார்க்கல. ஸோ அதை பற்றியே நம்ம வெட்டவெளி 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 அப்படின்னு பேசும்போது, அப்படின்னு அப்புறம் பரத்தில் இருக்கும் பெருஞ்சோதின்னு சொல்லிட்டு நம்ம ஃபாதர் ஒருத்தர், அவரும் வெட்டவெளி பற்றியே பேசுவார். ஸோ எல்லாருமே வெட்டவெளி பற்றியே பேசுகிறீங்களே, அப்படி என்ன தான் இருக்குது அந்த வெட்டவெளியில், அது என்ன அப்படின்னு நான் நினைக்கும் போது, இதோ வானம் தான் வெட்டவெளி, வானம் தான் வெட்டவெளின்னு சொல்லுவாங்க. ஓ, நம்ம வானத்து வெளியில் போயிட்டு தியானம் பண்ணணும் போல், வெட்ட வெளினா வெளியில் உட்காந்து தியானம் பண்ணணும் போல் அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினைப்போம். ஆனால் அது கிடையாது, அது கிடையாது. எவ்வளோ யூடியூப் சேனலில் சொல்லியிருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் நான் உணர்ந்து சொல்கிறேன், வெட்டவெளி தியானம் அப்படின்னா என்னென்னா, நம்ம சித்தர்கள் எல்லாமே சொல்லி வச்சுட்டாங்க, நம்ம தான் அதை புரிஞ்சிக்க தெரியாமல் இருக்கோம். நம்ம சித்தர்கள் சொன்னது வெட்டவெளி தியானம் அப்படின்னா என்ன அப்படின்னா, வெட்டவெளினா வெறுமையாக உட்காந்து தியானம் பண்ணது இல்லை, வானத்தை பார்த்து தியானம் பண்ணுறது அப்படி இல்லை. எதுவுமே இல்லாமல் ஆகிறது, எதுவுமே இல்லாமல் போகிறது, எதுவுமே நம்மளது இல்லை அப்படின்ற நினைப்பை நம்ம நம்புறது, அதை அனுபவித்து அதுலேருந்து ஒரு தியானத்தை எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தியானம் தான் வெட்டவெளி தியானம். மற்றபடி வெளியில் உட்காந்து தியானம் பண்ணுறது வெட்டவெளி தியானம் இல்லை. இதை நம்ம எளிமையாக எப்படி செய்யணும் அப்படின்னா, வாழ்க்கையில் ரொம்ப அடிபட்டு கஷ்டப்பட்டு நொந்து நூலாகி வந்தால் தான் அந்த தியானம் நடக்கும். அப்போ அந்த தியானம் நம்மளுக்கு நடக்கலையே, எப்போ நடக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அது நடக்கணும்னா நடக்கும், நடக்கலைன்னா இல்லற வாழ்க்கையில் இருங்க. அது மாயையாக இருந்தாலும் கூட அதில் இருங்க. அதுக்கப்புறமா நமக்கு எப்போ எது கிடைக்கணுங்கிறத இறைவனே பார்த்துப்பான். அந்த ஒரு வரிகள் எனக்கு இப்போ ரீசெண்டாக நம்ம சங்குசாமி ஐயா சொன்னார். என்ன வரிகள்னால், வெட்ட வெளியில் இருப்பவனுக்கு பட்டயம் எதற்கடா அப்படின்ற மாரி ஒரு லைன் ஒன்று சொன்னார். முழுசாக நான் சொல்லலை. ஸோ பட்டயம்ன்றது எந்த பதவியுமே தேவையில்லை, வெட்ட வெளி எதுவுமே இல்லை, எல்லாமே ஒரு ஃபேக், எல்லாமே ஒரு மாயை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஓட்டமும் பாட்டமும் எதுவுமே இல்லை, எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை. ஸோ இது ரொம்ப லென்த்தாக போகிறேன். என்னென்னா, வெட்டவெளி தியானம்னா உனக்குள்ளே எதுவுமே இல்லை, நீ எதுவுமே இல்லை அப்படின்னு உண்மையாக நீயே உணர்ந்து ஒரு செயல் பண்ணுற பற்றியா, அதுதான் வெட்டவெளி தியானம். இது ஃப்யூச்சரில் எனக்கே யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன், பார்க்குறவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.